This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state peoples.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆறு இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தொண்ணூற்றி எட்டாவது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக எட்டு ஆறு இருபத்தி நாலு ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ பத்து ஒன்பது பத்து பதினொன்று ஸோ மூணு நாளைக்குமே கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட முடியலை. ஸோ வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அதனால தான் போட முடியல. ஸோ இனிமேட்டு வந்து எப்போதும் போல் நம்ம ரெகுலராக அந்த வீடியோ போட்டுருவோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி ஒம்பது பத்து. ஸோ த்ரீ டிஜிட்டுக்கு தொள்ளாயிரத்தி பத்து வந்து வந்திருக்கு. ஸோ எட்டாம் தேதி அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம பன்னெண்டு ஆறு இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு மாதிரி வந்து உங்களுக்கு யாருக்காவது கேரளா டியர் புக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து கேரளா டியர் வந்து ரெண்டுக்குமே புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ டியருக்கு வந்து மூணு ஷோக்குமே எடுக்கிறோம், கேரளாவுக்கு வந்து ஒரு ஷோக்கு எடுக்கிறோம். ஸோ நம்மளுக்கு two digit, four digit, single digit, three digit எல்லாத்துக்குமே வந்து புக்கிங் எடுக்கிறோம். ஸோ யாருக்காவது புக் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுக்கிறோம். வின்னிங் வந்து அரை மணி நேரத்துலேயே வின்னிங் அமௌண்ட் வந்து ஷார்ப்பாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ நிறைய பேர் நம்மள்ட்ட போட்டுட்ருக்கவங்க இருக்கீங்க. ஸோ யாருக்காவது புக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த கேரளா டியர் யாருக்காவது புக் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ புக்கிங் டீட்டெயில்ஸ் வந்து நான் சென்ட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து ரிசல்ட் எந்த மாதிரி வந்திருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி பத்து, அதாவது எட்டாம் தேதி ரிசல்ட்டு. ஸோ தொள்ளாயிரத்தி பத்து நம்மளுக்கு போர்டு நம்பர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏ போர்டில் பாஸு. ஸோ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா போர்டு வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம சியில் கொடுத்து எதிர்பார்த்தோம், பட் ஆனால் பி போயிடுச்சு. சாரி. நெக்ஸ்ட்டு வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து ஒன்பது. ஸோ ஆல் போர்டு வந்து ஒன்று ஆறு கொடுத்துருந்தோம். ஸோ ஒன்று, ஸோ ஒன்பது வந்து ஏ போர்டு, இது வந்து பி போர்டில் ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ ஏபி, ஸோ சூப்பரான வின்னிங் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து ஆல் போர்ட்லேருந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டூ டிஜிட்ஸில் வந்து தொண்ணூறு, nine zero. So A C. So next தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஒன்று வந்து ஏபி. ஸோ நமக்கு வந்து ஏபி ஏசி வந்து பாஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு த்ரீ டிஜிட் பார்த்தோம் அப்படின்னா nine one. So three digit just மிஸ்ஸில் நம்மளுக்கு ஒரு நம்பரில் போயிடுச்சு இதில். ஸோ மோஸ்ட்டாக நம்மளுக்கு ஒரு நம்பர்லாம் மிஸ் ஆகிட்டுருக்கு ஒரு ரெண்டு நாளாகவே. ஸோ லாஸ்ட் வீடியோலையும் பார்த்தீங்கன்னாலுமே ரெண்டு நம்பர்லாம் தான் மிஸ் ஆகிருக்கு. இதுலேயும் ரெண்டு நம்பர், லாஸ்ட் இந்த இதுலேயும் ரெண்டு நம்பர்லாம் மிஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான இப்போ ஒரு த்ரீ டிஜிட் வின்னிங் கொடுக்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா போர்டு நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ எந்தெந்த போர்டு என்ன நம்பர் வரதுக்கு சான்சஸ் இருக்குன்னு. ஸோ ஃபஸ்ட் ஏ போர்டில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஏழு ஒன்று. ஸோ நெக்ஸ்ட்டு பி போர்டு பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு மூணு எட்டு. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா மூணு ஏழு ஒன்பது. ஸோ என்னோடய கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களும் உங்கள் கெஸிங்கில் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் நம்ம இந்த போர்டு நம்பர்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்க போனால் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி வந்து கெஸிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். டெய்லி வந்து சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் லைக் நமக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க புதுசாக, எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ஏழு ஒன்பது ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்ட் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மூணு. ஸோ நம்ம எப்போதும் சொல்கிற மாதிரி நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் அப்படின்னா இந்த ஆறு நம்பர் தான். ஸோ இந்த மாதிரி டெய்லி வின்னிங்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த ஆறு நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸோ இந்த நம்பர் நோட் பண்ணி பாருங்கள். நம்ம எப்போதுமே வந்து சொல்கிற மாதிரி நம்ம இந்த சேனல் இதுலேருந்தே நீங்கள் வந்து ஒரு டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ வந்து மேக் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்சிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபோர் டிஜிட் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் தான் உங்களுக்கு மேக்ஸிமம் ரெண்டு நம்பர் மூணு நம்பர் பாஸ் ஆகிருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு நம்பருமே வந்து பாஸ் ஆகிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ரெண்டு நம்பர் இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கும் ஏபிசி. ஸோ மோஸ்ட்டாக உங்களுக்கு வந்து எல்லாத்துலேயுமே இந்த நம்பர்ஸ் வந்து வின்னிங் இருக்கும். அதனால் இந்த ஆறு நம்பர்ஸ் வந்து எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுலேருந்து நீங்கள் டூ டிஜிட் த்ரீ டிஜிட் எப்படி ட்ரை பண்ணலாம்னா ஸோ எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணு இருபத்தி ஒன்று ஸோ ஐம்பத்தி மூணு எழுபத்தி ஒம்பது இந்த மாதிரி நீங்கள் டூ டிஜிட் ட்ரை பண்ணலாம். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி மூணு முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது இந்த மாதிரி நீங்கள் எப்படினாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ இந்த மாதிரி நீங்கள் வந்து டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஏபிபிசிசி டூ டிஜிட்ஸ் பார்க்கலாம். ஸோ டூ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா சாரி முப்பத்தி ஏழு எழுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு பத்தொன்பது பதிமூணு இருபத்தி ஒன்று. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை டூ டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டூ டிஜிட் வந்து ட்ரை பண்ணணும், எப்படியே ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணணும்னு கிடையாது. இப்போது எழுபத்தஞ்சு அப்படின்னா ஐம்பத்தி ஏழு, தொண்ணூற்றி ஏழு அப்படின்னா எழுபத்தி ஒம்பது, பத்தொம்போதுனா தொண்ணூற்றி ஒன்று, நாற்பத்தி ஆறுனா அறுபத்தி நாலு அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நீங்கள் ஸ்வாப் பண்ணியோ இல்லை டேரெக்டாகவோ இந்த டூ டிஜிட்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் த்ரீ டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ த்ரீ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி எண்பத்தி ஒன்பது, முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, நூற்றி முப்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த த்ரீ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து எப்போதும் பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து இதில் எல்லாத்தையுமே எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல. உங்களுக்கு எது உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்து த்ரீ டிஜிட் வந்து பாக்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா போதும். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் த்ரீ டிஜிட்டில் இருக்குது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த டூ டிஜிட்ஸில் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிறத ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாமல். Next winning trick numbers all board வந்து எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இதில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வின்னிங் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. So next board numbers. So என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ நீங்கள் இந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா வந்து கேரளா மற்றும் டியர், ஸோ ரெண்டுக்குமே அந்த புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுக்கிறோம். அதனால் உங்களுக்கு வின்னிங் அமௌண்ட் வந்து உங்களுக்கு வின்னிங் அமௌண்ட் அரை மணி நேரத்துலேயே வின்னிங் அமௌண்ட் சென்ட் பண்ணி அடுத்தடுத்த ஷோ நடக்கும்போதே. ஸோ கேரளா டியர் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ புதுசாக சேனல் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ நம்ம நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. இப்போ கமெண்ட் வந்து ஒரு சில பேர் தான் பண்ணுறீங்க. ஸோ உங்களோட கெஸ்ஸிங்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறந்துடாமல் உங்களோட கெஸ்ஸிங்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ புதுசாக பார்க்குறவங்க மறந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். So okay friends, all the best. Next video ஒரு சூப்பரான வின்னிங்கோட பார்க்கலாம். பை.